நம்ம இன்னைக்கு கொங்கு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். இப்போ ஆரம்பிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். கால் டம்ளர் அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம். பொன்னிறம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு வெங்காயம், ஆறு பல் பூண்டு, கருவேப்பிலை, வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், கூடவே ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். தேர்ட்டி செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயம் நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட் வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜாஸ்தி சேர்த்த வேண்டாம். ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஒன்றரை டம்ளர் மொத்தமாக சேர்த்துருக்குறோம். இது கூட மூணு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி பருப்பு ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரிசியும் பருப்பு ஆட் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொங்கு நாட்டு அரிசியும் பருப்புக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல். நம்ம உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். இதை வந்து தண்ணியில் ரெண்டு டைம் அலசிட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். கத்திரிக்காயும் அரிஞ்சிக்கலாம். இது வந்து என்னென்னா தோலோடு போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு மண் பாத்திரம் வச்சுக்கலாம். மண் பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா காயிட்டும். கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மூணு பூண்டை தோலோடு சேர்த்துக்கோங்க. அரிஞ்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சாம்பார் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துட்டோம், தேவையில்லை. நல்லா வதக்கி விடுங்க. இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு தண்ணி வந்து நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக செமி கிரேவியாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் ரெடி. அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் கூட அரிசி பருப்பு சாதம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கோபி சுதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.